என்னுடைய ஆசை தனிப்பட்ட முறையிலே எனக்கான ஆசை அல்ல ஒரு சமூகம் விடுதலை பெற வேண்டும் மீட்சி பெற வேண்டும் ஜனநாயக உரிமைகளை பெற வேண்டும் சமத்துவ இலக்கை அடைய வேண்டும் நாலு பேர் ஜெயிச்சு கூட சந்தோஷம் இல்லையா கேட்டாங்க இது எனக்கு சந்தோஷமே கிடையாது எம்பி ஆனப்ப கூட நீ சந்தோஷமா இல்லையே அது எனக்கு சந்தோஷம் தராது ஒடுக்கப்பட்டவர்கள் அதிகார வலிமை பெற வேண்டும் அதிகாரம் மறுக்கப்பட்டவர்கள் அதிகார வலிமை பெற வேண்டும் காலம் காலமாக வஞ்சிக்கப்பட்ட விழிப்புநிலை மக்கள் யாவரும் அரசியல் விழிப்புணர்வு பெற வேண்டும் அரசியல் சக்தியாக எழுச்சி பெற வேண்டும் அதுதான் எனக்கு மகிழ்ச்சியை தரும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியோ நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியோ மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று அல்ல அது ஒரு இடைக்காலத்தில் நமக்கு ஏற்பட்டு இருக்கிற ஒரு ஒருபடி முன்னேற்றம் அவ்வளவுதான் ஒரு அங்கீகாரம் அனைத்து தரப்பு மக்களும் விடுதலை சிறுத்தைகளை ஒரு அரசியல் கட்சியாக அங்கீகரித்து வாக்களித்திருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு அடையாளம் நான்கு இடங்களில் நாம் பெற்ற வெற்றி அதுவும் நாள் பத்து இடைவெளியில் புதிய சின்னத்தில் வெற்றி பெற முடியாது என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் வெற்றி தோல்வியை பற்றி நான் கவலைப்படவில்லை தனித்துவத்தோடு எம் அடையாளத்தை நான் கட்டி காப்பாற்ற விரும்புகிறேன் என்று களத்திலே இறங்கினோம் அனைத்து தரப்பு மக்களும் அங்கீகரித்து